ஹாய் காய்ஸ், இப்போ என்ன பண்ணுறதுன்னா கருவாட்டு தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் யூஸ் பண்ணல. அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கணும். இது நல்லா வதங்கட்டும். இதை வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ என்ன போடணும்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவாடு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கருவாடு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான கருவாட்டு தொக்கு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு.